அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா கொம். அதை வச்சு எப்படி வார்த்தைகள் உருவாக்கலாம்னு பார்க்க போகிறோம். கொம் போல. கொம்மோட pronom personnel சேர்த்து வசனம் உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். Pronom personnel toi, moi இன்னும் சில வரும். Comme toi, comme toi உன்னை போல. Comme toi. Comme un chef, comme un chef, comme un chef ஒரு முதலாளியைப் போல. Il parle comme toi, il parle comme toi உன்னை போல பேசுவார். அடுத்து கொம்மோட நோவை ஆட் பண்ணி வசனங்கள் உருவாக்கி கதைக்கலாம். அதாவது ஒரு விஷயம் ஒத்ததாக இருக்கும், அதை வந்து நாங்கள் ஒப்பீடு செய்து பார்க்குறதுக்கு பயன்படுத்தப்படுது. Il nage comme un poisson, il nage comme un poisson மீனை போல நீந்துவான். Elle brille comme une étoile, elle brille comme une étoile அவள் நட்சத்திரத்தை போல ஜொலிக்கிறாள். ஒரு தொழிலோட அல்லாட்டி ஒரு கதாபாத்திரத்தோட ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு உதவுறது. உதாரணத்துக்கு il travaille comme chef அவன் ஒரு சமையல்காரனாக பணிபுரிகிறான். Elle est connue comme actrice, elle est connue comme actrice அவள் ஒரு நடிகையாக அறியப்படுகிறாள். இப்போ உங்கள் டேர்ன். கொம்மை வச்சு ஏதாவது ஒரு வசனம் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.